வெளியே விரட்டப்பட்ட மாதம்பட்டி ரங்கராஜ். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடந்தது என்ன? விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி பிரபலமானது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கிய இந்த நிகழ்ச்சி ஐந்து சீசன்கள் வெற்றிகரமாக முடிந்து இப்பொழுது ஆறாவது சீசன் நடந்து வருகிறது. அதன்படி இதற்கு முந்தைய சீசன்களில் கலக்கிய போட்டியாளர்களுக்கும் இந்த சீசனில் உள்ள டாப் ஃபைவ் போட்டியாளர்களுக்கும் இடையே போட்டி நடைபெற்றுள்ளது. இந்த போட்டிக்காக இதற்கு முந்தைய சீசன்களில் இருந்து உமா ரியாஸ்கான், கனி பிஜே, விஷால், மதுரை முத்து மற்றும் தர்ஷா குப்தா ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்கள் தற்போதுள்ள போட்டியாளர்களுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்று போட்டி போட்டுக்கொண்டு சமைக்கும் ப்ரோமோ சமீபத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. ஆனால் இந்த ப்ரோமோ வீடியோவில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவர் மாதம்பட்டி ரங்கராஜ் இடம்பெறவில்லை. கோவையைச் சேர்ந்த மாதம்பட்டி ரங்கராஜ் பாரம்பரிய சமையல் முறைகள் மற்றும் கேட்ரிங் மூலம் பிரபலமானவர். நூற்றுக்கணக்கான தனது சமையல் வீடியோக்களை யூடியூப் சேனலில் பதிவிட்டு பெரிய அளவில் மக்களிடம் வரவேற்பை பெற்றவர். மெஹந்தி சர்க்கஸ், பென்குயின் போன்ற படங்களில் மாதம்பட்டி ரங்கராஜ் நடித்திருக்கிறார். விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்ற பிறகு அவர் இன்னும் மக்கள் மத்தியில் அதிக பிரபலமானார். மாதம்பட்டி ரங்கராஜிற்கு ஏற்கனவே ஸ்ருதி என்பவருடன் திருமணமாகி இரண்டு மகன்கள் உள்ளனர். ஸ்ருதி வக்கீலாக இருக்கிறார் என்றும் தெரிய வருகின்றது. இந்த நிலையில் ஜாய் கிறிசல்டா என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டதாக வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியது. தன்னை இரண்டாவது திருமணம் செய்து ஏமாற்றி விட்டதாக ஜாய் கிறிசல்டா மாதம்பட்டி ரங்கராஜ் மீது போலீசில் புகார் அளித்ததும் குறிப்பிடத்தக்கது. மாதம்பட்டி ரங்கராஜ் தனக்கு முதல் திருமணம் ஆனதை மறைத்து திருமணம் செய்து கொண்டு தன்னை ஏமாற்றியதாகவும் இப்பொழுது தான் ஆறு மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் வயிற்றில் இருந்த குழந்தையை கலைக்கச் சொல்லி மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை அடித்து துன்புறுத்தியதாகவும் ஜாய் கிறிசல்டா போலீசிடம் புகார் தெரிவித்திருந்தார். மேலும் தனக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் கணவர், என் வயிற்றில் வளர்வது அவரது குழந்தை என்றும் கூறியிருந்தார். மேலும் மாதம்பட்டி ரங்கராஜ் தனது வயிற்றில் இருக்கும் குழந்தையை கலைக்கச் சொல்லி அடித்ததில் எனக்கு காது கேட்காமல் போய்விட்டதாகவும் ஜாய் கிறிசல்டா புகார் தெரிவித்திருந்தார். இது பெரிய அளவில் வைரலான நிலையில் இந்த கடும் விமர்சனங்கள், சர்ச்சைகள் காரணமாகவே விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து மாதம்பட்டி ரங்கராஜ் விலகி இருக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதனால்தான் இப்போது வெளியான குக் வித் கோமாளி ப்ரோமோ வீடியோவில் மாதம்பட்டி ரங்கராஜ் நடுவர் குழுவில் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. ஜாய் கிறிசல்டாவை இரண்டாவது திருமணம் செய்ததாக ஏற்பட்ட சர்ச்சைகளில் சிக்கிய மாதம்பட்டி ரங்கராஜ் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். இந்த பிரச்சனைகளினால் அந்த நிகழ்ச்சியிலிருந்து அவரே விலகினாரா அல்லது அவரை விஜய் டிவியே விலக்கிவிட்டதா என்றும் கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் இந்த விவகாரம் குறித்து இன்னும் எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் விஜய் டிவி நிர்வாகம் வெளியிடவில்லை. இது பெரிய அளவில் இணையத்தில் வைரலாகி வருகின்றது.